எடப்பாடியார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்காரு அப்படின்னா, ஃபீஸ் கேரியரா அப்படின்ட்டு. ஃபீஸ் கேரியரை நீங்களே மாட்ட வேண்டியதானே, என்னைய எதுக்கு கூப்பிட்றீங்க? இல்லை அவர் வந்திருக்காரு, அவரை பார்த்து தான் நம்ம பே ஃபீஸ் கேரியரை பார்த்து நம்ம எதுக்கு பேசணும், எலக்ட்ரிஷியனை வச்சு பேச வேண்டியதானே. பேசுனா அந்த ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஒரு காமெடி பார்த்துருக்கீங்க. அப்புறம் கடைசியில் ஏலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் எல்லாமே பைத்தியம்னு. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காப்புல, திண்டுக்கல் சீனிவாசன் ரெண்டு கையை காட்டியிருக்காப்புல, ரெட்டை விரல் ரெட்டலையை காட்டியிருக்காப்புல. பார்த்துக்கா ரெண்டு நோ அப்படின்னு இருக்காரு. அவங்க வந்து ஆறு. என்ன இப்போ எடப்பாடியார் பார்த்துருக்காரு, என்ன இவங்க மாற்றி மாற்றி கையை காட்டுறீங்க அப்படின்னோடனே டப்புன்னு மூணுன்னு இருக்காரு. நான் அவர் என்ன பண்ணுறாரு, என்ன நாமம் போட பார்க்குறியா, இப்போ விரலை நீங்கள் நாமம் போடணுன்றீங்க, அவர் கண்ணை குத்திடுவேன், ஏங்க ஒழுங்கா வாயில் பேசுங்க அப்படின்னு தான் இருபத்தி மூணு சீட்டு. ஃபீஸ் கோயில் எதிர்பார்த்து வந்தது இரநூத்தி இருபத்தி மூணு, இவங்க காட்டினது இருபத்தி மூணு. ஆனால் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு, இருபத்தி மூணு உங்களுக்கு நான் தரோம், இரநூத்துல நாங்கள் நின்றுக்கிறோம் அப்படின்னு. உங்கள் கூட்டணியே வேணான்ருக்காங்க. நீங்கள் என்ன திருப்பி சொல்லு அப்படின்னு. இல்லை இல்லை சும்மா சொன்னோம் அப்படின்னு பேசி ஈஸியாக ஒரு முடிவு பண்ணி இருபத்தி மூணு உங்களுக்கு இருபத்தி மூணு உனக்குன்னொடனே piyush goyal என்ன நினச்சிட்டாப்லன்னா, ஏடிஎம்கே இருபத்தி மூணு சீட்டை எடுத்துகிட்டு மீதி பூரா பிஜேபி கொடுத்துருச்சுன்னு நினச்சிட்டாங்க. ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் இருபத்தி மூணு எடுத்துக்கிறோம் மீதியெல்லாம் உங்களுக்கு தரோம்னு piyush goyal சொன்னதான் இவங்க பேப்பரில் எழுதி வச்சுட்டு இப்போ போனவுடனே அங்கே போனவுடனே ஆப்பு விழுவும். இங்கே டெல்லியில் போகணும்.
சார், இப்போ இதில் வந்து பாஜக வந்து ஓபிஎஸும் டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டணிக்குள்ள இருக்கிறதுக்காக பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு, சம்மதிச்சிருக்காருன்னு சொல்லுங்க.
பியூஷ் கோயல்னு ஒருத்தர் வந்தார் இல்லம்மா, அவரை தினகரன் ஃபோட்டோவை காமிச்சு இதை யாருன்னு கேளுங்க சொல்லிட்டாருன்னா நான் என்ன வேணாலும் நான் வந்து அந்த ஸ்பாட்லேயே மருந்து குடிச்சே நான் செத்துறேன்.
ஆமாம் சார்.
எடப்பாடி சத்தியமாக சொல்கிறேம்மா, எடப்பாடி பழனிசாமியே அவருக்கு தெரியாதும்மா. டெல்லியிலேருந்து வந்தவரை கூப்பிட்டு மாட்டு வியாபாரம் பார்த்த மாதிரி பார்த்து அனுப்பி விட்டுருக்காங்க. திருப்பி ஜனவரியில் வருவாங்க. அமித்ஷா வராருன்னு சொன்னாங்க, வந்தாரா? மோடிஜி வராருன்னு சொன்னாங்க, வந்தாரா? கடைசியில் எடப்பாடியார் வந்து நைட் ஃபுல்லாக பேச்சுவார்த்தை நடத்தி எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருபது சீட்டு பிஜேபி தருவாங்க. காலி பண்ணி மக்களை ஓட்டு போடாமல் தெருவுக்கு வந்துடுவாங்க. எடப்பாடியார் அந்த கனவுல தான் இருக்கார். அடுத்து நம்ம சிஎம் எடப்பாடியார் செக்ரட்டரியேட்டுக்குள்ளேயே இனிமேல் போக முடியாது.
சார், தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர் piyush goyal அவரோட தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. அதில் வந்து தொகுதிகள் வாரியாகவும் அதே மாதிரி கூட்டணி குறித்தும் நிறைய விஷயங்கள் வந்து எடப்பாடி அவர்கள்கிட்ட பேசப்பட்டிருக்கு. பாஜக வந்து ஒரு ஐம்பது தொகுதிகள் கேட்டதாகவும் அதிமுக அதுக்கு இருபத்தி மூணு தொகுதிகள் தான் தரப்படும்ன்ற மாதிரியும் சில செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இது எல்லாமே கட்டுக்கதை தான். யாரோ வந்திருக்காரு டெல்லியிலேருந்துன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. வடிவேல் சொல்லுவாங்க, ஒருத்தன் வந்தான் காலையில் ரொம்ப நல்லவனாக இருக்கான்டான்னு கூப்பிட்டு போனான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பா ஒரு ஒரு ஸ்டைலில் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் திண்டுக்கல் சீனிவாசன் ஃபோனை போட்டிருக்காங்க. எடப்பாடியாருக்கே பியூஷ் கோயல்னா யாருன்னு தெரியாது. அப்போ வந்து இவர் பார் பண்ண யார் ஃபோன் பண்ணியிருக்காரு.
தெரியுமில்ல, பார் பண்ணார் யார் கேளுங்க சொல்லுவாங்க. அவர் பார் ஓனர், நாலஞ்சு பார் வச்சுருக்காரு. அவர் ஃபோன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி டெல்லியிலேருந்து வர்றாங்க, வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம். அப்போ பேரை சொன்னோடனே எடப்பாடியார் சரி நாங்கள் பதினொரு மணிக்கு வரோம், யாரை கூப்பிடலான்னா விவரம் தெரியாத ஆளை தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கட்சியில். அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கவே இருக்கார், மூத்த தலைவர்ன்ற பேரில் விவரம் தெரியாத ஆள். கூட்டு ஒரு மிச்சரை மட்டும் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு சாப்பிட்ருப்பார். எது எந்த தொகுதி எந்த இது எவன் எந்த சின்னம் எதுவுமே தெரியாது. ஆப்பிள் சின்னம்வார், வாழைப்பழம் சின்னம்வார். சரி, அவர் வந்து எடப்பாடியாருக்கு ஏற்ற ஒரு ஆள். ஏன்னா அவரை மீறி இவர் வரமாட்டார். யார் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்தாலும் திண்டுக்கல் சீனிவாசன் வரமாட்டார். வேணாம்ப்பா, அட நீ வேறப்பா போப்பாப்பா, நீ வேறு இருக்கிற வேலையை பார்க்க முடியல, இதை வேறு அப்படின்றார். அவருக்கு அதோட பொறுப்பு எதுவும் தெரியாது. அமைச்சராக தெரியும், எம்எல்ஏ என்ன தெரியும். அப்போ எடப்பாடியார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்திருக்காரு அப்படின்னா, ஃபீஸ் கேரியரா அப்படின்ட்டுருக்காரு. யார்? திண்டுக்கல் சீனிவாசன். ஃபீஸ் கேரியரை நீங்களே மாட்ட வேண்டியதானே, என்னைய எதுக்கு கூப்பிட்றீங்கன்னு. இல்லை அவர் வந்திருக்காரு, அவரை பார்த்து தான் நம்ம பே ஃபீஸ் கேரியரை பார்த்து நம்ம எதுக்கு பேசணும், அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரிஷியனை வச்சு பேச வேண்டியதானே. அட உங்களுக்கு புரியாது, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படிங்கும்போது அவர் வந்திருக்காரு. ஏன்னா இப்போ திண்டுக்கல்லேருந்து நம்ம வந்து ஃபீஸ் கேரியரை மாட்ட போகிறோமா, நமக்கு என்ன தெரியும். சரி வந்து பார்த்தா இவர் தான் ஃபீஸ் கேரியர் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் வந்தோடனே கட்டி பிடிச்சிருக்காரு. இவர் உட்காந்து ஆவோஜி ஆவோஜின்னொடனே என்ன என்ன சொல்லுங்கள், என்ன யார் யாரோ உட்காந்துருக்கீங்க, இவ்வளோ கூட்டமாக இருக்குது, கரண்ட்டு தான் இருக்குல்ல அவர். அதை இவர் தாங்க ஃபீஸ் கேரியர், அவர் பேரே ஃபீஸ் கேரியர்ன்ற ஃபீஸ் கோயல்ன்ற. அவர் நயினார் நாகேந்திரனுக்கும் சொல்ல தெரியாது, எடப்பாடியாருக்கும் சொல்ல தெரியாது. புரியுதா உங்களுக்கு? அரை சொல்லாதான் சொல்லுவார் எடப்பாடியார், தெரியுமில்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது குழப்பி அடிச்சு, சரி அவர் பேரை விடுங்க, இவர் தான் வந்திருக்காருங்க டெல்லியிலேருந்து, அதுக்கு தான் கூப்பிட்டேன், சும்மா நீங்கள் காலங்காத்தால பீஸ் கேரியர் நீங்கள் என்ன நினைவு, ஏங்க நீங்கள் சொல்கிறத தெளிவாக சொன்னால் அவங்களுக்குள்ள சண்டை. யார்? எடப்பாடி, திண்டுக்கல் சீனிவாசன். அதுக்கு இடையில இவர் வந்திருக்காரு, முன்னாள் நக்சலைட். யார்?
கேபி முனுசாமி.
கேபி முனுசாமி சரண் பண்ணிட்டார். நமக்கு தெரியாமல் ஏதோ பண்ணுறாங்க ஆஃபீஸில் அப்படின்னோடனே ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவான், என்ன ஒரு காணா ஒரு பொண்டாட்டியை கொண்டு போய் திருவிழா கூட்டத்தில் ஒருத்தன் தொலைச்சிருவான், அதை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, உங்கள் மனைவி வந்து இங்கே இருக்காங்க வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு அவன் சொல்லுவான். சொன்னோடனே இங்கே தான் இருக்காங்கன்னொடனே நாங்கள் தான் கண்டுபிடிச்சேன், எங்களுக்கு ஏதாவது கொடுங்கன்னு. அவன் பாப்பா, ஏன்டா நான் தொலைக்கிறதுக்காக அவன் தொலைச்சா நாய்ங்களா, நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சிங்க வந்து என்கிட்ட காசு வேறு கேட்குறீங்கன்ட்டு உள்ளே கூட்டு போய் கவுண்டமணியை குத்து குத்துன்னு குத்துவான். ஏன்டா நான் வந்து தொலைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க வந்து தொலைச்சேன், திருப்பி கண்டுபிடிச்சிட்டு என்கிட்ட காசு வேறு கேட்குறேன்னு அடி. இல்லை வடிவேல் பாப்பான், இல்லை அடுத்து வந்து செந்தில் பாப்பான், நானும் தானே கண்டுபிடிச்சேன். சரி நீ வா உனக்கும் கொடுக்குறேன்னு அவனே கூப்பிட்டு செம மிதி மிதிச்சு தாத்துருவான். வடிவேல் வேகமாக ஓடிடுவான். என்னண்ணே அது என்ன நியாயம், ரெண்டு பேருக்கும் வந்து கொடுத்துருக்கீங்க, நானும் தானே கூட இருந்தேன், எனக்கும் கொடுங்க, சம பங்காக கொடுக்கணும் அப்படின்னா கூட்டு போய் உன்னை மிதி மிதின்னு மிதிப்பேன். இந்த மாதிரி தான் இந்த மூணு பேர் யார்?
K P Munusamy Edappadi.
Munusamy KP Munusamy பார்த்துருக்காரா, என்னைய விட்டுட்டு ஃபீஸ் கேரியர் போட்டிங்கன்னா அப்போ நான் என்னான்னு சொல்லி வந்திருக்காரு. வந்து பார்த்தா எல்லாம் உட்காந்து பேசியிருக்கேன். சரி நானும் வரேன், நானும் பேசுகிறேன் அப்படின்னு பேசுகிறேன்னு எல்லாம் பேசியிருக்காங்க. பேசுனா அந்த ஆயிரம் ரெண்டாயிரம்னு ஒரு காமெடி பார்த்துருக்கீங்களா? ஒருத்தன் ஆயிரம்னு வாங்கி சொல்லி கொடுத்து கூட்டுறேன், அடுத்த ரெண்டாயிரம், அடுத்து மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் வாங்கி, அப்புறம் கடைசியில் ஏலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் எல்லாமே பைத்தியம்னு. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காப்புல, திண்டுக்கல் சீனிவாசன் ரெண்டு கையை காட்டியிருக்காப்புல, ரெட்டை விரல ரெட்டலையை காட்டியிருக்காப்புல. யார்கிட்ட? ஃபீஸ் கேரியர்கிட்ட. ரெட்டையில காட்டினா அவர் பார்த்துக்க ரெண்டு நோ அப்படின்னு இருக்காரு. அவங்க வந்து ஆறு என்ன இப்போ எடப்பாடியார் பார்த்துருக்காரு, என்ன இவங்க மாற்றி மாற்றி கையை காட்டுறீங்க அப்படின்னோடனே டப்புன்னு மூணுன்னு இருக்காரு. நான் அவர் என்ன பண்ணுறாரு, என்ன நாமம் போட பார்க்குறியா அப்படின்னு சொல்லி இப்படி மாற்றி மாற்றி விரலை காட்டிருக்கேன். அப்புறம் கடைசியில் நயினார் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, ஏங்க சும்மா விரலை நீங்கள் நாமம் போடணுன்றீங்க, அவர் கண்ணை குத்திடுவேன், ஏங்க ஒழுங்கா வாயில் பேசுங்க அப்படின்போது தான் இருபத்தி மூணு சீட்டு வந்து piyush goyal எதிர்பார்த்து வந்தது இரநூத்தி இருபத்தி மூணு, இவங்க காட்டினது இருபத்தி மூணு. ஆனால் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லி இவங்க பேசியிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்காங்க, இருபத்தி மூணு உங்களுக்கு தர்றோம், மீதி ஃபுல்லாக நாங்கள் நிற்போம் அப்படின்னு. அவர் சொல்லியிருக்காரு இருபத்தி மூணு உங்களுக்கு நான் தரோம், இரநூத்துல நாங்கள் நின்றுக்கிறோம் அப்படின்னு. இப்போ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசன் உட்காந்து பார்த்துட்டே இருந்திருக்காரு. முடிச்சிட்டிங்களாப்பா, பசிக்குதுப்பா அப்படின்ட்டுருக்காரு. சரி இவர் என்ன பண்ணுறதுன்னா அப்புறம் முனுசாமி வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பேசியிருக்காங்க. piyush goyal அதுக்கு ஒத்துக்கல, நூற்றம்பது குறைஞ்சு நாங்கள் வாங்க மாட்டோம். புரியுதா? நீங்கள் சென்ட்ரல் எல்லாம் சில ஆட்டோக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, வாங்க வாங்க வாங்கன்னு வாங்க, வண்டியை விட்டு இறங்குனாங்க. வாங்க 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 மேடம், கொடுக்குறத கொடுங்க மேடம், எவ்வளோண்ணா நூற்றம்பது ரூபா, வாங்க மேடம் அப்படின்றாங்க. நீங்கள் நூறுரூவான்னு அங்கே வாங்க பார்த்துக்கலான்றாங்க. அவன் இரநூறுவா சொல்லுவான், நூறுரூவா நீங்கள் சொல்லிட்டே இல்லை வேணாம்ப்பா நீ போப்பா, இல்லை வாங்க நான் வாங்க பேசிக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டு போய் அங்கே வந்து இரநூறுவா கேட்பேன். நீங்கள் மெயின் ரோடுன்னு சொன்னீங்க, இது சந்துக்குள்ளேலாம் வந்திருக்கு, நீங்கள் பேசினது நூறுரூவா அந்த மெயின் ரோட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி கடை காலங்காத்தால பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னொரு வே இது வேணும் சொல்லுவாங்க. என்னென்னா வேணாங்க நீங்கள் காசே கொடுக்க வேணாங்கன்று. உடனே சரி வேணான்னு போய் பாருங்கள் வீட்டுக்குள்ளே, திருப்பி வருவான் பின்னாடியே, என்னம்மா அவர் சும்மா சொன்னால் நீ போயிடுவியா நீ அப்படின்வாங்க. யோ நீ தானே காசு வேணாம் நீ வச்சுக்கன்னு என்ன போயிடுவானா, போக மாட்டாங்க. இந்த மாதிரி பஞ்சாயத்து அங்கே நடந்துருக்கு. உன் கூட்டணியே வேணான்ருக்காங்க. உடனே ஃபீஸ் கோயிலிங்க என்ன திருப்பி சொல்லு அப்படின்னு, இல்லை இல்லை சும்மா சொன்னோம் அப்படின்னு அப்படின்னு பேசி ஈஸியாக ஒரு முடிவு பண்ணி இருபத்தி மூணு உங்களுக்கு இருபத்தி மூணு உனக்குன்னொடனே piyush goyal என்ன நினச்சிட்டாப்லன்னா ஏடிஎம்கே இருபத்தி மூணு சீட்டை எடுத்துகிட்டு மீதி பூரா பிஜேபி கொடுத்துருச்சுன்னு நினச்சிட்டாப்புல. ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் இருபத்தி மூணு எடுத்துக்கிறோம் மீதியெல்லாம் உங்களுக்கு தரோம்னு piyush goyal சொன்னால் தான் இவங்க பேப்பரில் எழுதி வச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. இதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தை இப்போ நடந்திருக்கு. இப்போ போனவுடனே அங்கே போனவுடனே ஆப்பு விழுவும். இங்கே டெல்லியில் போனோடனே piyush goyal அங்கே போய் ஒன்று சொல்லுவாப்புல, அதிமுக அனைத்து இடங்களையும் நம்ம கையில் கொடுத்துட்டாங்க, இருபத்தி மூணு மட்டும் அவங்களுக்கு போதுன்ட்டாங்கன்னு சொல்லி அவர் சொன்னார். இங்கே வந்து இவர் பண்ணாங்க. நயினார் நாகேந்திரனுக்கு ஒன்றுமே புரியாது. சரி நயினார் நாகேந்திரனுக்கு என்னென்னா ரெண்டு பேரையும் கூப்பிட்டா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க, அடுத்த கட்டமாக அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு.
இப்படி தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது.
சரி, இப்போ இதில் வந்து பாஜக வந்து ஓபிஎஸும் டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரையும் வந்து கூட்டணிக்குள்ள இருக்கிறதுக்காக பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. அதற்கான முன்னேற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. eps அவர்களும் வந்து ஓபிஎஸ் கட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கு சம்மதிச்சிருக்காருன்னு சொல்லு.
இந்த பியூஷ் கோயல்னு ஒருத்தர் வந்தார் இல்லைம்மா, அவரை தினகரன் ஃபோட்டோவை காமிச்சு இதை யாருன்னு கேளுங்க, சொல்லிட்டாருன்னா நான் என்ன வேணாலும் நான் வந்து பண்ணுறேன்.
ஆமா சார்.
அந்த ஸ்பாட்லேயே மருந்து குடிச்சே நான் செத்துறேன். புரியுது? கிருஷ்ணசாமி அவங்க கூட்டணியில் ஜான் பாண்டியன், அப்புறம் வந்து இவ ஜி கே வாசன், இந்த டிடிவி, இவங்க ஃபோட்டோ வச்சுங்க நல்லா பெருசாக பிரிண்ட்டு போட்டுங்க. ஏன்னா இந்த விஜய் டிவிலலாம் காட்டுவாங்கல்ல, இது யாருன்னு தெரியுதா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ஸ்டார் ப்ரோக்ராம்லாம் நடத்தும் போது காட்டுவாங்க.
ஆமா.
இந்த ஃபோட்டோவை பாருங்கள், அப்படின்னு இவங்க தான் இப்போ வரப்போகிறாங்க காட்சியில் அப்படின்னா. அது மாதிரி பியூஷ் கோயல்கிட்ட கொண்டு போய் டிடிவி தினகரன் ஃபோட்டோவை காட்டுங்க. பேரை சொல்லிட்டார் அப்படின்னா என்ன வேணாலும் செய்யலாம். குருட்டுத்தனமாக எவனோ சம்மந்தமே இல்லாதவன் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாடு அரசியல்னா என்ன, இவங்களை யாருன்னே தெரியாது. எடப்பாடி சத்தியமாக சொல்கிறேம்மா, எடப்பாடி பழனிசாமியே அவருக்கு தெரியாதுமா. யாருக்கு? பியூஷ் கோயலுக்கு சொல்லி கூட்டு வந்திருப்பாங்க, இவர் தான் ஒன்று, இவர் தான் சிஎம், ஆமாம் பார்த்துருக்கேன் ஃபோட்டோவில் அப்படின்னா, ஆமாம் டெல்லி கூட வந்து பாதியில் ஓடி போனார்ல அவர் தான், ஆமாம் அப்படி தான் தெரியுமே தவிர பேரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
பியூஷ் கோயல்.
எடப்பாடி பி கே பழனிசாமின்றதை உச்சரித்து பியூஷ் கோயலால் சொல்ல முடியுமா? தெரியா? அதே மாதிரி நீங்கள் இபி ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எவன் பேரையுமே சொல்ல தெரியாது. நயினார் நாகேந்திரன் சொல்ல சொல்லுங்கம்மா இந்த சத்தமாக. தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் யார?
பியூஷ் கோயல்.
பியூஷ் கோயல். இவங்க அவரை ஃபியூஸ் கேரியர்ன்றாங்க. அவர் என்ன பண்ணார், என்னமோ ஒன்று சொன்னார். கடைசியில் ரெண்டு பேரும் ஆட்டையை கழிச்சு போயிட்டாங்க. அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை பியூஷ் கோயல், இவருக்கு ஒன்றும் புரியலை, போயிட்டாங்க, அவ்வளோதான்.
பாஜகல ஒரு மெகா கூட்டணி அமையும்ன்ற அளவுக்கு amitshah அவர்களும் எடப்பாடி அவர்களும் சொல்லிட்டு இருந்தாரு.
கனவு இருக்கலாமா?
ஆனா இன்னை வரைக்கும் கூட்டணிக்கு எந்த ஒரு கட்சிகளும் வந்து முன் வரல.
அதாவது ஐஸ்வர்யா ராயை கல்யாணம் பண்ணுறோன்னு ஆசைப்படலாமா? ஐஸ்வர்யா ராயை ஒத்துக்கணும்ல. அதுக்கு ஷாருக்கானை கல்யாணம் பண்ணணும்னு இங்கே உள்ள பிள்ளைங்களாம் ஆசைப்படும். அதுக்கு ஷாருக்கான் கேட்கணும்ல. நம்ம ஆசைப்பட்டு என்ன பண்ணுறது? அவர் ஒத்துக்கணும்ல. அந்த மாதிரி தான் இதெல்லாம். அவரை மோடிஜி ஆசைப்படுவார், அமித்ஷாஜி ஆசைப்படுவார், நடக்கணுமே, நடக்காதே.
ஆனா நேத்து நடந்த நேத்து நடந்த ஆலோசனை கூட்டத்துல வந்து பாமக வந்தா அவங்களுக்கு இவ்வளவு தொகுதிகள் கொடுக்கலாம், தேமுதிக வந்தா இவங்களுக்கு இவ்வளவு தொகுதிகள் கொடுக்கலாம்ன்ற மாதிரியும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தாங்க சொல்லப்படுது.
அதாவது சின்ன பிள்ளைகள ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாம் என்ன பண்ணும்னா, அண்ணாச்சி கடை அந்த கடை வழியாக போகுங்க. போகும்போது இந்த பாட்டிலெல்லாம் பார்க்கும், தேன் மிட்டாய் இருக்குது, அந்த மிட்டாய் இருக்குது, இதெல்லாம் நம்ம அப்படி அந்த ஆள் அந்த பக்கம் திரும்பினான்னா எடுத்து சாப்பிட்றலாமே அப்படின்னு நினைக்கும். ஆனால் ஒன்றும் நடக்காது. வீட்டில் பத்து காசு கொடுத்துருவாங்க அந்த காலத்தில். பத்து காசுக்கு ஒரு தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அங்கே உள்ள பிஸ்கெட்டு இந்த மிட்டாய் இதெல்லாம் பார்த்து அந்த பிள்ளைங்க ஆசைப்படும். ஆனால் அது அதில் கிடைக்காது. அதுகிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கு தானே மிட்டாய் தருவாங்க. அந்த மாதிரி தான் அன்புமணி ஆசைப்படலாம், தேன் மிட்டாய்க்கு ஆசைப்படலாம், ஐஸ்கிரீமுக்கு ஆசைப்படலாம், ஒன்றுமே நடக்காதே. அந்த மாதிரி தான் போயிடுது. பேரும் தெரியாது, ராமதாஸ் பற்றியும் அங்கே பியூஷ் கோயல் தெரியாது. பியூஷ் கோயல் சும்மா உட்காந்துருக்கனால போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? வந்து இவங்களோட பேசி பேசி இவங்க சும்மா பேசிட்டு இருந்தால் இந்த பேச்சுவார்த்தைன்றாங்க. இந்த மாதிரி எல்லாமே காமெடி பீஸ்கள் தான். முடிச்சு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம்.
நேற்று வந்து ஓபிஎஸ் அவர்களும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. கிட்டத்தட்ட பதினோரு தேர்தலில் வந்து அதிமுக படுதோல் படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
தோற்றுருக்காங்க.
அதற்கு முக்கியமான காரணம் வந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இருக்கிறதுனால தான் அதிமுக வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கடுத்து எடப்பாடி அவர்கள் கூட எந்த ஒரு கூட்டணியும் வந்து இல்லை அப்படின்ற மாதிரியும் ஓபிஎஸ் அவர்கள் நேற்று வந்து தெளிவாக பேசியிருக்காரு.
அவர் தெளிவாக பேசினார்னு நீங்கள் ஒரு ஆள் தாம்மா சொல்கிறீங்க. அவர் என்றைக்குமா தெளிவாக பேசுனார்? அதாவது அவர் வந்து பேசியிருக்காருன்னு சொல்கிறீங்க. இப்போ கூட கூப்பிட்டா அவர் ஓகேன்றார். புரியுதா உங்களுக்கு? இப்போ கூட வாங்கன்னு மதியானம் கூப்பிட்டு போனார்னா இபிஎஸ் கூப்பிட்டு உங்களை நான் இப்போ துணை பொதுச் செயலாளர் ஆக்குறேன் அப்படின்னா போயிடுவார். அதனால் அவர் பேச்செல்லாம் கணக்கில் எடுக்க முடியாது. அவர் வந்து இபிஎஸ் மேலே இபிஎஸ் சேர்த்தா உடனே இபிஎஸ் தான் தலைவர்ன்றார் அடுத்த செகண்ட். சேர்க்காதனால மண்ணவாரி தூத்துறாரு.
இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது எல்லாமே வந்து ஒரு நாடகம்.
இதெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தை நினைக்கக்கூடாது. இன்னொரு பக்கம் டெல்லியிலேருந்து வந்தவரை கூப்பிட்டு மாட்டு வியாபாரம் பார்த்த மாதிரி பார்த்து அனுப்பி விட்ருக்காங்க. அவர் என்னன்னு புரியாமல் அவர் போயிருக்காரு. இதெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் கிடையாது.
கடைசி வரைக்கும் இந்த என்டிஏ கூட்டணியில எந்த கட்சியும் வந்து கூட்டணிக்கே வர மாட்டாங்க.
வரலே இல்லைம்மா, வரமாட்டாங்கன்னு நான் சொல்லலை, வந்தால் நல்லா இருக்கும்னு தான் சொல்கிறேன். யாருமே வரலே இல்லை இது வரைக்கும். இன்னும் திருப்பி ஜனவரியில் வருவாங்க. இப்போ முதல்ல இவர் வராருன்னு சொன்னாங்களா இல்லையா? யார்? அமித்ஷா வராருன்னு சொன்னாங்க, வந்தாரா?
ம் வரல.
மோடிஜி வராருன்னு சொன்னாங்க, வந்தாரா? எல்லாம் வருவார் வருவார்னு சொல்லுவாங்க. கடைசியில் யாராவது பியூஸ் போன ஆளை அனுப்பி விட்ருவாங்க. இவங்கெல்லாம் பேசுவாங்க. திருப்பி அவர் போவார், அங்கே போய் சொல்லுவார். அவங்க பிடிச்சி ஏற்று ஏற்று ஏற்றுவாங்க. உன்னை போய் பேசிட்டு வராருன்னு சொன்னால் நீ வந்து இருபத்தி மூணு சீட்டை வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அதை பஞ்சாயத்து போகும். கடைசியில் எடப்பாடியார் வந்து நைட்டு ஃபுல்லாக பேச்சுவார்த்தை நடத்தி எலெக்ஷனுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருபது சீட்டு பிஜேபி தருவாங்க. அதே ஜாஸ்தின்னு சொல்லி அவங்க நூறு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த தாவா பேச்சுவார்த்தை தான் நடந்துக்கிட்டு.
ஸோ உங்களுடைய கருத்து என்ன சார்? பாஜகவுக்கு எவ்வளோ தொகுதிகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எடப்பாடி?
பாஜக எதிர்பார்க்கறது நூறு தொகுதிமா. இவங்க ஒன்று நினைப்பாங்க நூறு நூற்றம்பதுன்னு, கடைசியில் பதினஞ்சு கொடுத்து காலி பண்ணி மக்களும் ஓட்டு போடாமல் தெருவுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதெல்லாம் யதார்த்த வாழ்க்கையில் நடக்கிறது இது. ஆனால் வாயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். நயினார் நாகேந்திரன் கேட்டிங்கன்னா மூணு பாரை தாண்டி நாலாவது பாரை ஏலம் எடுக்க முடியாது, வெளியூர்காரன் கொடுக்க மாட்டான். திருநெல்வேலி அவுட்ரு வரைக்கும் தான் அவரோட இது செல்லும்.
ஆனால் அவர் பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஆட்சி பிஜேபி ஆட்சிக்கு வருதுன்னார். எடப்பாடியார் அந்த கனவுல தான் இருக்கார். அடுத்து நம்ம சிஎம் எடப்பாடியார் செக்ரட்டரியேட்டுக்குள்ளேயே இனிமேல் போக முடியாது, ஏன்னா அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும். ஆனால் எல்லாருமே ஒரு கனவுல இருப்பாங்க, நான் தான் சிஎம், நான் தான் பிஎம், நான் தான் இது அப்படின்னு. இது எல்லாம் மனிதர்கள் யதார்த்த வாழ்க்கையில், ஆண் பெண் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கிறது. புரியுதா? இது வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த கனவுகள் வந்து பொய்யா போகிறதும், யதார்த்த வாழ்க்கையில் இது இப்படித்தான், அது அப்படித்தான், நம்ம இப்படி போனால் இப்படி பண்ணலான்னு நினைக்கிற மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக. கற்பனை உலகத்தில் வாழ்ந்தோம்னா கழனி பானையில் விழுக வேண்டியதான்ற மாதிரி தான். ஆட்சி அமைக்க போகிறேன், நான் தான் முதல்வர், நீ தான் முதல்வர், நான் இந்த அமைச்சர், நான் அந்த அமைச்சர் அப்படின்னு இருக்கும்போது கடைசியில் பார்த்தா தண்ணியை தூக்கி ஊற்றி எந்திரா அவ்வளோ நேரம் தூங்குறேன்னு எழுப்பி விட்றாங்களே வீட்டில், ஏதாவது கனவுல படுத்துருக்கும்போது. அந்த மாதிரி கதை தான் அரசியலில் நடக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து அவங்களே கவலைப்படல, நீங்கள் ஏன் கூட்டணியை பற்றி இவ்வளோ கவலைப்பட்டு பேட்டி எடுக்கிறீங்க, இவ்வளோ முன்னாடியே எடுக்கிறீங்க அப்படின்னா, பிரியாணி எப்போ வாங்கணும்னா ரெண்டு மணிக்கு ஒன்றரை மணிக்கு சாப்பிட போகிறோன்னா பன்னெண்டரை மணி பன்ன ஒரு மணிக்கு தான் போய் வாங்கணும். காலைல பத்து மணிக்கே வாங்கி வச்சிங்கன்னா ஆறி போயிடும். அதனால் கூட்டணியை பற்றி நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்க. பிப்ரவரி மாதம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
ஸோ இந்த அரசியல் களத்துல வந்து கூட்டணி குறித்து நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து பேசுவோம். நன்றி சார்.